நண்பர்களே, இன்று ஜூலை மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, லண்டனில் நேரம் இப்பொழுது மாலை ஐந்து மணி. இஸ்ரேலிய ஆட்சியாளர்களால் எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற எந்த ஒரு ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கும் எதிராக ஈரானின் ஆயுதப்படைகள் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் பேரழிவு தருகின்ற எதிர் தாக்குதலை நடத்த தயாராக இருப்பதாக இராணுவ மூத்த தளபதி தெரிவித்திருக்கின்றார். தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் மீண்டும் தற்பொழுது பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவுக்கு வந்திருக்கின்றார். ட்ரம்போடு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார். ஏற்கனவே அமெரிக்காவுக்கு வந்து ட்ரம்போடு பேச்சுவார்த்தை நடத்தியதற்கு பிறகுதான் ஈரான் மீதான தாக்குதல் நடைபெற்றது. அதே போல இரண்டு விடயங்களை பற்றி அவர்கள் யோசிக்கின்றார்கள். ஈரானை அழித்தொழிக்க வேண்டும், காசாவுடைய மக்களை அங்கிருந்து அகற்ற வேண்டும், வெளியேற்ற வேண்டும், இஸ்ரேலிய குடியேற்றங்களை அங்கு மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற மிக முக்கியமான உறுதியான நிலையிலே ட்ரம்பும் நெதன்யாகுவும் இருப்பது மிக தெளிவாக தெரிகிறது. ஆகவே இஸ்ரேலிய ஆட்சியாளர்களால் எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற எந்த ஒரு ஆக்கிரமிப்பு மற்றும் போர் நடவடிக்கைகளுக்கும் எதிராக ஈரானின் ஆயுதப்படைகள் சக்தி வாய்ந்த பேரழிவு தரும் எதிர் தாக்குதலை நடத்தும் என்று ஈரான் தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. ஈரானிய ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் அபோல் ஃபால்ஸ் ஷேகார்ச்சி தெரிவிக்கும் பொழுது, இஸ்ரேலின் போர் நிறுத்த மீறல்கள் மற்றும் ஈரானின் பழிவாங்கும் நடவடிக்கைகள் குறித்து தெஃபா பிரஸுக்கு அளித்த பேட்டியிலே இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். ஜெனரல் அபோல் பால்ஸ் சொல்கின்ற அந்த பேட்டி மிக உறுதியானதாக இருக்கிறது. அல் குதுஸ் ஆட்சியின் எந்த ஒரு சாத்தியமான தாக்குதலுக்கும் எங்கள் பதில் அதிகரித்த படை தீவிரம், செயல்திறன் மற்றும் ஆழ்ந்த கவலைகளை தூண்டுகின்ற விளைவுகள் இஸ்ரேலுக்கு திருப்பி அடிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனெனில் மிக விரைவாக ஈரானை தாக்குகின்ற ஒரு நடவடிக்கையை இஸ்ரேல் மேற்கொள்ளப் போகிறது. அதனால் தான் ஹூத்திகளை அடக்குகின்ற ஒரு நடவடிக்கையை தற்பொழுது மேற்கொண்டு வருகிறது. இஸ்ரேலிய ஆட்சியின் மீது ஈரானின் வெற்றி குறித்து நிலவும் உலகளாவிய நிபுணர்கள் கருத்தை குறிப்பிடும் பொழுது, பிரிகேடியர் ஜெனா ஜெனரல் ஷெகார்ச்சி குறிப்பிடும் பொழுது, பனிரெண்டு நாள் போரிலே வெற்றி பெற்றோம், இந்த சியோனிச ஆட்சிக்கு கடுமையான அடியை கொடுத்தோம், அவர்களுக்கு மிகப்பெரிய வலியை கொடுத்தோம் என்று பிரிகேடியர் ஜெனரல் ஷெகார்ச்சி தெரிவித்திருக்கின்றார். ஈரானுடைய ஆட்சிக்கு எதிரான தொடர்ச்சியான பழிவாங்கும் நடவடிக்கைகளை அவர் சொல்கின்றார். இஸ்ரேல் தொடர்ச்சியாக அமெரிக்காவும் பழிவாங்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த ஆட்சியை எங்கள் தாக்குதல்கள் மூலம் அதன் ஆக்கிரமிப்பை நிறுத்தும்படி நிச்சயமாக கட்டாயப்படுத்தினோம், படுத்துவோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலுடைய ஆட்சியை நாங்கள் தாக்குதல்கள் மூலம் அடக்கி வைத்திருக்கின்றோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார்.
ஈரானுடைய ஆயுத படைகளுக்குள் இருக்கின்ற உயர்மட்ட தயார் நிலையை செகார்ச்சி வலியுறுத்தினார். இந்த ஆட்சி, இஸ்ரேலிய ஆட்சி மேலும் ஏதும் நடவடிக்கைகளை தொடங்கினால் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் வெகு விரைவில் இருக்கின்றன என்பதுதான் இராணுவ ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. நிச்சயமாக அவர்களுக்கு சக்தி வாய்ந்த பதிலடியை கொடுப்போம் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை ஐஆர்ஜிசியின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் அலி முகமது நயினி தெரிவிக்கும் பொழுது, இஸ்ரேல் ஆட்சி ஈரானுக்கு எதிராக மற்றொரு ஆக்கிரமிப்பு செயலை செய்தால் ஈரான் எந்த விதமான ரெட் லைனையும் கடைபிடிக்காது, நிச்சயமாக போர் நிறுத்தம் அந்த விஷயமே இருக்காது, நிச்சயமாக நாம் தாக்குவோம் என்றும் ஐஆர்ஜிசி மீண்டும் இஸ்ரேலை எச்சரிக்கிறது. ஏனெனில் போகின்ற போக்கை பார்க்கும் பொழுது காசாவை ஒரு நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும், ஹூத்திகளை ஒரு நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும், ஈரானை முடிக்க வேண்டும் என்கின்ற நிலைமையில் தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இருப்பது மிக தெளிவாக தெரிகிறது. ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி அன்று இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக ஒரு வெளிப்படையான மற்றும் மிக ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு தாக்குதலை தொடங்கியது. உயர்மட்ட இராணுவ தளபதிகள், அணு விஞ்ஞானிகளை கொன்றது, பல பொதுமக்களை கொன்றிருக்கிறது. ஆகவே இந்த இஸ்ரேலிய தாக்குதல்கள் இராணுவ மற்றும் அணுசக்தி தளங்களையும் ஈரான் உடைய இஸ்லாமிய குடியரசு ஒளிபரப்பு டிவியையும் டிவி கட்டிடத்தை ஐஆர்ஐபி கட்டிடத்தையும் சுகாதார மையங்கள், தொலைத்தொடர்பு வசதிகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள், கிராமப்புற சமூகங்கள் உள்ளிட்ட முக்கியமாக இராணுவம் அல்லாத உள்கட்டமைப்பையும் குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதை அவர்கள் நினைவு கூறுகின்றார்கள். தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அங்கு இறந்திருக்கின்றார்கள். இதற்கு பதிலளிக்கும் விதமாக சக்தி வாய்ந்த மிகவும் முக்கியமான ஆபரேஷன் ட்ரூ பிரமிஸ் த்ரீ த்ரீயை ஆரம்பித்தது ஈரான். அதற்கு பிறகு உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட பல புதிய ஜெனரேஷன் தலைமுறை ஏவுகணைகளை பயன்படுத்தின. அது துல்லியமாக தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. நூற்றுக்கணக்கான ஈரானிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் இஸ்ரேலிய வான் பாதுகாப்புகளை மூழ்கடித்தன என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே தனிமைப்படுத்தப்பட்டு விட்ட இஸ்ரேலிய ஆட்சி தற்பொழுது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்போடு சேர்ந்து ஈரானை மீண்டும் ஆக்கிரமிக்க முயற்சி செய்வதாக ஈரான் தெரிவிக்கின்றது. ஒருதலை பட்சமாக இவர்கள் திரும்பவும் போரை ஆரம்பித்தால் இஸ்ரேலை அழிப்போம் என்று ஈரான் குறிப்பிடுகிறது. கடந்த மாதம் டெல் அவிவில் மற்றும் வாஷிங்டன் நடத்திய வாஷிங்டனும் டெல் அவிவும் நடத்திய தாக்குதலின் பொழுது இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க படைகளின் முழு அளவிலான திறன்கள் இன்னும் இராணுவ வலிமையோடு ஈரான் மீது இஸ்ரேலும் அமெரிக்க படைகளும் தாக்குதல் நடத்திய பொழுது அதனை தாங்கள் உறுதியாக உறுதியாக எதிர்கொண்டதாக அவர் குறிப்பிடுகின்றார்.
செவ்வாய்க்கிழமை அன்று கத்தாரின் பாதுகாப்பு அமைச்சர் ஹாலித் பின் முகமது அல் அத்தியாவுடன் தொலைபேசி உரையாடலின் பொழுது ஆயுதப்படைகளின் தளபதி மேஜர் ஜெனரல் அப்துல் ரஹீம் மௌசவி இந்த கருத்துக்களையும் சொல்லியிருக்கின்றார். ஈரானின் படைகள் தங்கள் அனைத்து திறங்களையும் பயன்படுத்தி இந்த மிரட்டலை எதிர்கொண்டிருக்கின்றன, மேலும் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு தங்கள் முழு பலத்தையும் அளித்தன என்று தளபதி ஹாலித் பின் முகமது அல் அத்தியாவுடன் பேசும் பொழுது அவர் மௌசவி தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இஸ்ரேலுடைய எல்லா தாக்குதல்களுக்கும் தாங்கள் உடனடியாகவே விரிவான தற்காப்பு சூழ்ச்சிகளோடு பதிலளிக்க இருக்கின்றோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இடைவிடாத இந்த பழிவாங்கும் நடவடிக்கை ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ என்ற குறியீட்டு பெயரில் நூற்றுக்கணக்கான பலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேலை தாக்கிய விஷயங்களையும் அவர் குறிப்பிடுகின்றார். இது பொருளாதார கோட்டையான டெல் அவிவ், முக்கிய ஆழ்கடல் துறைமுகமான ஹைஃபா மற்றும் சியோனிச அமைப்பின் நவீன வளர்ச்சி மற்றும் தொழில்நுட்ப மையமான பீர்ஷேவா ஆகியவற்றை தாக்கின ஈரானுடைய ஏவுகணைகள். அதனை அந்த பதிலடியை அவர்கள் நிச்சயமாக உணர்ந்திருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு பேட்ஜாம் நகரம் காசாவை போல தெரிகிறது என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்தன என்பது மிக முக்கியமாக தற்பொழுது பார்க்கப்பட வேண்டிய விஷயம். சரி, இந்த சூழ்நிலையில் காசாவிலிருந்து பலஸ்தீனியர்களை கட்டாயமாக வெளியேற்றுவது குறித்து நெதன்யாகுவும் ட்ரம்பும் தற்பொழுது விவாதித்தனர் அமெரிக்காவிலே. அவர்கள் இருவரும் மிகவும் முக்கியமாக காசாவில் உள்ள மக்களை கொன்றாவது அல்லது அங்கிருந்து வெளியேற்றியாவது காசா பகுதியை பிடித்து இஸ்ரேலோடு இணைப்பதற்கான முயற்சிகளை அவர்கள் தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றார்கள். காசாவில் இருந்து பலஸ்தீனியர்களை கட்டாயமாக வெளியேற்றுவது குறித்து நெத்தன்யாகுவும் ட்ரம்பும் விவாதித்திருக்கின்றார்கள். இனி நாளை நாளை மறுதினம் இந்த விடயங்கள் முழுமையாக வெளியில் வரும். இஸ்ரேலால் குண்டு வீசப்பட்டு உள்நாட்டில் இடம்பெயர்ந்து வருகின்ற பாலஸ்தீனியர்களை காசாவிலிருந்து மற்ற நாடுகளுக்கு தள்ளுகின்ற சர்ச்சைக்குரிய திட்டத்தை இரண்டு பேரும் பெஞ்சமின் நெதன்யாகுவும் டொனால்ட் ட்ரம்பும் இப்பொழுது யோசிக்கிறார்கள், பேசுகின்றார்கள், தொடர்ச்சியாக பேசி வருகின்றார்கள். வெள்ளை மாளிகையில் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்த ட்ரம்ப் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்களை காசாவிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் சர்ச்சைக்குரிய திட்டத்தை மீண்டும் தெரிவித்திருக்கின்றார்கள். இங்கே பிரஸ் கான்பரன்ஸில் தெரிவித்திருக்கின்றார்கள். இருபத்தி ரெண்டு மாத இந்த காசா போரை நிறுத்த அறுபது நாள் போர் நிறுத்தத்திற்கான அமெரிக்க ஆதரவு திட்டங்கள் குறித்து இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே கத்தாரில் மறைமுகமான பேச்சுவார்த்தைகள் இருந்தன. ஆனால் தற்பொழுது நெதன்யாகு திங்கட்கிழமை வெள்ளை மாளிகையின் ப்ளூ ரூமில் இரு இரவு உணவுக்கு சந்தித்தார்கள் நெதன்யாகுவும் ட்ரம்பும். பாலஸ்தீனர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்க அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஏனைய நாடுகளுடன் இணைந்து செயல்படுவதாக நெதன்யாகு அந்த கூட்டத்தில் இருந்த செய்தியாளர்களிடம் சொல்லியிருக்கிறார். நீங்க தான் அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள், எப்படி நீங்கள் ஒரு சிறந்த தீர்வை தருவீர்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. அந்த நிலத்திலிருந்து அவர்களை இன அழிப்பு செய்துவிட்டு எவ்வாறு உங்களால் ஒரு முழுமையான தீர்வை தர முடியும் என்பதுதான்.
காசாவில் வசிப்பவர்கள் அண்டை நாடுகளுக்கு செல்லலாம் என்று நெத்தன்யாகு சொல்கின்றார். போங்கோ, அங்கிருந்து வெளிக்கிட்டு போங்கோ என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார். மக்கள் எங்கு தங்க விரும் விரும்புகின்றார்களோ அங்கு தங்கலாம், அவர்கள் வெளியேற விரும்பினால் வெளியேறலாம். அது ஒரு திறந்தவெளி சிறைச்சாலையாக தற்பொழுது இருக்கிறது. இது ஒரு முக்கியமான இடமாக இருக்கிறது. மக்களுக்கு சுதந்திரமான தேர்வை தாங்கள் வழங்குவோ வழங்க வேண்டும் என்று நெத்தன்யாகு சொல்கின்றார். எது சுதந்திரமான தேர்வு? அவர்களை இன அழிப்பு செய்து கொன்று குவித்து அவர்களை அவர்களை காயமாக்கி அந்த நாட்டிலிருந்து வெளியேற்றுவதுதான் சுதந்திரமான தேர்வு என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. இரண்டு பேரும் என்ன என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதே புரியவில்லை. இரண்டு பேரும் சேர்ந்து மத்திய கிழக்கை நாசமாக்க விரும்புகின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வியும் இங்கே எழுகிறது. பாலஸ்தீனியர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்க விரும்புவதாக அவர்கள் எப்போதும் சொல்வதை உணர முயற்சிக்கின்ற நாடுகளை கண்டுபிடிப்பதில் நாங்கள் அமெரிக்காவுடன் நெருங்கி பணியாற்றி வருகின்றோம். அதாவது வேறு முஸ்லிம் நாடுகள் அவர்களை அகதிகளாக உள்ளே எடுப்பார்களா என்பதுதான் இந்த விஷயம், வேற எதுவுமே இல்லை. ஆகவே மத்திய கிழக்கினுடைய ஒரு ஒரு முக்கியமானவராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக அவர் நெதன்யாகு முயற்சி செய்கின்றார். சுற்றியுள்ள நாடுகளுக்கு நாடுகளிடமிருந்து பெரிய ஒத்துழைப்பு இருக்குது என்று அவர் குறிப்பிடுகின்றார். எந்த நாடு எடுக்க போகின்றது? சரி, எடுத்தாலும் கூட இன்னும் அகதி முகாமில் தான் அவர்கள் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பலஸ்தீனத்துக்கு உள்ளேயே இருக்கின்ற அகதி முகாம்களை தாக்குகின்றார்கள். ஆகவே நெதன்யாகு சொல்வது போல அந்த மக்களுக்கு உதவி செய்ய வரவில்லை, அந்த மக்களை கொலை செய்து அந்த மக்களை அங்கிருந்து வெளியேற்றுவதற்கான முயற்சிகளைத்தான் அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலியர்கள், அதாவது நெதன்யாகு போன்றவர்கள் தொடர்ச்சியாக சொல்லி வருகின்ற ஒரு விஷயம் என்னென்னா, தன்னார்வமாக அவர்கள் அங்கிருந்து இடம்பெயர வேண்டும் என்பது. இது நடக்கக்கூடிய காரியமா? ஒரு நாட்டிலிருந்து நீங்கள் தன்னார்வமாக இடம்பெயருங்கள் என்று சொன்னால் இது என்ன என்ன விஷயம்? ஆகவே இது நிச்சயமாக இன அழிப்பு என்று உலகளாவிய ரீதியில் கண்டனங்கள் எழுந்துள்ளன. அல் ஜசீராவினுடைய ஹம்தா சல்ஹூத் ஜோர்தான் அம்மானிலிருந்து இந்த விடயங்களை, செய்திகளை அவர் வெளியிட்டிருக்கின்றார். என்னண்டா, காசாவிலிருந்து அந்த மக்களை கட்டாயமாக வெளியேற்றும் இந்த திட்டத்திற்கு ட்ரம்பும் நெதன்யாகுவும் ஒரு அடிக்கல் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதுதான் மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கிறது. காசா அல்லது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்குள் பாலஸ்தீனியர்களை கட்டாயமாக இட இடமாற்றம் செய்வதை தடை செய்கின்ற சர்வதேச சட்டம் இருக்கிறது, தெளிவான விதிகள் இருக்கின்றன. ரோல்ஃப் வைல்ட் என்ற நிபுணர், சட்ட நிபுணர் சொல்கின்றார், அந்த பகுதிக்கு வெளியே இடமாற்றம் செய்வது மட்டுமல்லாமல் அதற்குள் கட்டாயமாக இடமாற்றம் செய்வதும் பிழையான விஷயம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே இஸ்ரேல் தனக்குள்ள இருக்கின்ற இந்த சட்டவிரோத செயல்பாடுகள் இருக்குத்தானே, அதை தடுத்து நிறுத்துவதற்கு உலகத்தில் யாருமே இல்லாமல் இருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனையான ஒரு விஷயம்.
இது பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான ஒரு பரவலான முறையான மனித குலத்துக்கு எதிரான தாக்குதலாக இருக்கிறது. அவர்கள் திட்டமிட்டு இந்த குற்ற செயல்களை செய்கின்றார்கள். தொடர்ச்சியாக இனப்படுகொலை செய்கின்றார்கள். வாழ்க்கை நிலைமை முற்றுமாக முற்றிலுமாக அழிந்து விட்டது. சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை. அவர்கள் மிகவும் சிரமப்படுகின்றார்கள். மிக கடுமையான சூடாக இருக்கிறது, தங்குமிடம் இல்லை. இப்பொழுது அவர்கள் நினைக்கிறார்கள், இப்படி நெருக்கி அவர்களை அந்த நாட்டிலிருந்தே, காசாவில் இருந்து அகற்றிவிட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். என்ன நடைபெற உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த அநியாயங்களை. ஆகவே தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் பேச்சுவார்த்தையாளர்கள் கட்டாரிலே இரண்டாவது நாள் மறைமுகமாக பேச்சுவார்த்தைகளை நடத்திய பொழுது இங்கு நடத்திய பொழுது இங்கு ட்ரம்பும் நெதன்யாகுவும் சந்தித்தார்கள். ஆகவே முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது அவர்கள் சொல்கின்றார்கள் என்ன, கட்டார் பேச்சுவார்த்தை மத்தியஸ்தம் செய்து இஸ்ரேல் இன்னொரு ரூம்ல இருக்குது, ஹமாஸ் இன்னொரு ரூம்ல இருக்கிறது. இவர் அங்க போய் சொல்லுவார், அவர் இங்க வந்து சொல்லுவார். என்ன கேலி கூத்தாக இருக்கிறது இந்த விஷயம், நீங்களே யோசித்து பாருங்கள். ஆகவே நெதன்யாகுவினுடைய அமெரிக்கா வருகைக்கு முன்னதாக இந்த வாரம் போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்படலாம் என்று ட்ரம்ப் யோசித்தார். ஆனால் நெதன்யாகு அதை பற்றி கதைக்கிறாரே இல்லை, பேசுறாரே இல்லை. எப்போதும் தங்களுடைய பாதுகாப்பு, தங்களுடைய பாதுகாப்பு, இஸ்ரேலுடைய பாதுகாப்பு என்றே சொல்லிக் கொண்டிருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெற போகின்றது என்று. இந்த சூழ்நிலையிலே இன்னும் ஒரு வேடிக்கையான விஷயம் உங்களுக்கு, நோபல் பரிசுக்கு இவர் பரிந்துரைத்திருக்கின்றார். ஒரு கொலையாளி இன்னொரு கொலையாளியை நோபல் பரிசுக்கு பரிந்துரைத்திருக்கும் இருப்பதுதான் மிகப்பெரிய வேடிக்கையாக இருக்கிறது. பனிரெண்டு நாள் இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தம், அதற்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டுமாம். அவர் கொண்டு போய் அணுகுண்டு அணுசக்தி தளங்கள் மீது குண்டு வீசி விட்டு அவருக்கு நோபல் பிரைஸ் கிடைக்க வேண்டும் என்று. என்ன நோபல் பிரைஸ் என்று புரிவதில்லை. உங்களுக்கு ஏதாவது புரிந்தா எனக்கு நீங்க கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்தது வந்து இது இப்ப ஏன் ட்ரம்புக்கு நோபல் பிரைஸ்? ஓகே, என்ன பாகிஸ்தான் INDIA போரை நிறுத்தியதற்கா? வேறங்க ருவாண்டாவில கொங்கோ ஜனநாயக குடியரசுக்கும் ருவாண்டாவுக்கும் டிஆர்சிக்கும் இடையில ஒரு போரை போர் நிறுத்தம் தான் அது வந்து. ஓகே, அவர்கள் போர் செய்து கொண்டிருந்தார்கள், அது ஒரு நிறுத்தம். ஆகவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நிறுத்தம். இங்கே அணு அணுகுண்டை அழித்தது, அணு ஆயுதத்தை அழித்தது. மற்றது டிஆர்சியில ருவாண்டாவுக்கும் இடையில போர் நிறுத்தம். ஆகவே இவர் என்ன செய்ய, இப்ப இப்ப நெதன்யாகு என்ன சொன்னார், ட்ரம்புக்கு ஒரு கடிதத்தை கொடுக்கிறார். அந்த மீட்டிங்ல நீங்க அந்த வீடியோ பார்த்தா தெரியும். அது அமெரிக்க ஜனாதிபதியை அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கின்ற ஒரு கடிதமா. ஆகவே ட்ரம்ப் வந்து ஒரு சைகையால் அவருக்கு சைக்கினை செஞ்சு நன்றி தெரிவித்து அப்படி விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே உலகம் அழிந்து கொண்டிருக்கிறது, இவர்கள் இருவரும் விளையாடி கொண்டிருப்பதாகவே தெரிகிறது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து ஈரான் சொல்லுது, இனி நீங்க கை வச்சா நிச்சயமாக நாங்கள் இஸ்ரேலை அழிப்போம் என்று ஈரான் சொல்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.